Pandian Stores சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். kathir, நம்ம senthil, பழனி 3 பேரும் மொட்டை மாடியில உட்காந்து நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, அப்பா வேறையா போயிட்டு இப்ப பணத்தை காணும்னு சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு பேங்க்ல போயிட்டு விசாரிச்சா kathir மாட்டிக்குவானே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அங்க நம்ம saravanan வராப்ல. சரவணன்கிட்ட பழனி எப்படியோ உளறிடுறாப்ல. இப்ப சரவணனுக்கும் உண்மை தெரிஞ்சிருது. நான் இப்பவே போய் அப்பா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா kathir இருந்துகிட்டே இல்ல இல்ல நான் எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கிறேன், நீங்க எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம thangamayil வந்து பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு விஷயம் வீட்டுல எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கதை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க செந்திலும் புலம்பிக்கிட்டே ரூமுக்குள்ள வர்றதை பாக்குற நம்ம thangamayil நம்மளோட உண்மைதான் தெரிஞ்சிடுச்சாட்டுக்கே அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செந்திலே கதவை தட்டி saravanan கிட்ட ஆதார் கார்டை, தங்கமயிலோட ஆதார் கார்டை கொடுக்குறாப்புல. அப்ப நம்மளை பத்தி பேசலையாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாங்க thangamayil. நம்ம saravanan வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாளும் வந்துருது. இப்ப ரெஜிஸ்டர் பண்றதுக்காக போகணும் இல்லையா ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு. ஸோ அதுக்காக வந்து saravanan தங்கமயிலோட யாரு போறது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி மீனாவையும் நம்ம செந்திலையும் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா thangamayil இருந்துகிட்டு meena கூட போனோம்னா நம்ம கதை தெரிஞ்சிரும், அதனால மீனாவை எப்படியாச்சும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல அவங்களுக்கு தான் ஆபீஸ் இருக்குல்ல, எதுக்காக ஆபீஸுக்கெல்லாம் லீவ் போடணும், ஒரு ஆள் வந்தா போதும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. meena எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் பர்மிஷன் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா thangamayil இருந்துகிட்டு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனாவுக்கு புரிஞ்சு போச்சு நம்ம போறது பிடிக்கலையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் எதுக்கு வேண்டாத விருந்தாளியா வரேன், நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப கடைசியா கதிரும் நம்ம பழனியும் தான் அவங்க கூட போக போறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.